அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, MS இயற்கை தேனீ பண்ணை, கோணுழாம்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆக்கத்திற்கு நோக்கம் வேண்டும், நோக்கத்திற்கு ஊக்கம் வேண்டும், தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய 46வது பதிவு. இந்த பதிவில் பக்கத்து ஊரில் ஒரு தேனி பெட்டி வச்சுருக்கேன். இந்த பெட்டியை சேர்த்து என்னுடைய பண்ணையில் 11 தேனி பெட்டி இருக்குது. அந்த வீடியோ பதிவை பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய MS இயற்கை தேனி பண்ணையில் ஒரு தேனி பெட்டியை இரண்டாக பிரித்த அந்த தேனி பெட்டியை வெளியூரில் ஒரு தோப்பில் வச்சுருக்கேன். அது பெரிய தோப்பு. தென்னை மரங்கள், மாமரங்கள், வாழை மரங்கள், பாக்கு மரங்கள், இது போன்ற மரங்கள் நிறையா இருக்குது. அது பெரிய தோப்பு. அந்த தோப்பில் ஒரு பகுதியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த தோப்பில் கூடுதலாக தேனி பெட்டியை வைக்கலான்னு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். முதல் முதல்ல ஒரே ஒரு தேனி பெட்டி தான் அந்த தோப்பில் வச்சுருக்கேன். இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அந்த தேனி பெட்டி. இந்த பெட்டியை சேர்த்து என்னுடைய MS இயற்கை தேனி பண்ணையில் 11 தேனி பெட்டிகள் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.